நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பான் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவை பொறுத்தவரையில் பான் கார்டு என்பது முக்கிய ஆவணமாக உள்ளது. பல இடங்களில் பான் கார்டு தேவைப்படுகிறது. வங்கிகளில் KYC ஆவணமாகவும் பான் கார்டு பயன்படுத்தப்படுகிறது. அதனால் ஆதார் மற்றும் பான் கார்டு இணைக்க வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. அதிக அளவிலான பண பரிவர்த்தனை நடைபெறும் பொழுதும் பான் கார்டு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. எனவே ஒவ்வொருவரும் பான் கார்டு வைத்திருப்பது அவசியம். அந்த வகையில் பான் கார்டுகளில் அப்பாவின் முழு பெயர் இல்லாமல் இனிஷியல் மட்டும் இருந்தால் அந்த பான் கார்டு செல்லாது என்றும், அவ்வாறு உள்ள கார்டுகளில் உடனடியாக பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் எனவும் சமூக வலைதளங்களில் வதந்தி பரவி வருகிறது. ஆனால் இந்த தகவல் முற்றிலும் தவறான தகவல். இதை பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம் என்று வருமான வரித்துறை அறிவித்துள்ளது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா வருமான வரித்துறை ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்பு பேன் கார்டில் அப்பாவுடைய ஃபுல் பேர் இல்லாம இனிஷியல் மட்டும் இருந்துச்சுன்னா அந்த பேன் கார்டு செல்லாது, நம்ம உடனடியாக பெயர் மாற்றம் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு தவறான தகவல் ஒன்று பரவி வந்தது. ஸோ இந்த தகவல் முற்றிலும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு வருமான வரித்துறை விளக்கம் அளிச்சிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.